Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பார்க்கல. நான் சொன்ன மாதிரி தான் நேற்று வந்து பார்த்துருந்தோம் இல்லையா ஒரு ப்ளவுஸு. ஸோ அதே கஸ்டமர் இது. நான் பேட்டர்ன் ப்ளவுஸும் காட்டுறேன் உங்ககிட்ட, அவங்க மொத்தமாக டோட்டலாக எத்தனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாலு aari work blouse, pattern blouse பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் வந்து இங்கே நான் வச்சுருக்கேன். அந்த ஏழு ப்ளவுஸஸ் தான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே மொத்தமாக பல்க் ஆர்டர் நமக்கு வந்தது. நாலு ஆரி ஒர்க்கு, இந்த ஏழு பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அண்டு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தோம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ஒரு சில ப்ளவுஸ்லாம் வந்து நான் டம்மியில் போட்டு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். ஏன்னா டைம் இல்லை, கடைசி லாஸ்ட் மினிட்ல கட கட கடன்னு எல்லா வீடியோஸும் வந்து எடுத்தது தான் இது. ஸோ டைம் இல்லாததுனால பாருங்கள். இந்த மாதிரி வந்து நாங்கள் நார்மல் ப்ளவுஸும் ஸ்டிச்சிங் பண்ணி தரோம் அண்டு இந்த மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண. ஆனால் வந்து என்னென்னா நம்மக்கிட்ட ஆரி ஒர்க் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அவங்களது மட்டும் தான் நாங்கள் வாங்குகிறோம். மற்றவங்களதெல்லாம் நாங்கள் வெளியில இருந்தெல்லாம் வாங்குறதே இல்லை. ஏன்னா டைம் இல்லை, அதனால நான் வாங்குறது கிடையாது. ஒன்லி வந்து இங்கே ஆரி கஸ்டமரு அக்கா பேட்டர்ன் ப்ளவுஸும் நீங்களே தைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு நாங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ அவங்க கொடுத்து அவங்க எதுவுமே சொல்லலை, ப்ளவுஸை கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்களே வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுமே மாடல் மாடலாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு ப்ளவுஸ் நெக் பேட்டர்னாக இருக்கட்டும், கையாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த இது கூட பார்த்தீங்கன்னா போட் நெக் வச்சுட்டு அந்த பால் வந்து கையிலையும் அந்த பேக்லேயும் வரா மாதிரி பண்ணியிருந்தோம். அப்புறம் இந்த டிசைன் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ப்ளவுஸு, கையில் அந்த க்ரீன் வந்து நீட்டாக பால்ஸ் வரா மாதிரியும், பேக்கில் வந்து க்ரீன் கொஞ்சம் பேச்சஸ் மாதிரி வரா மாதிரியும், ஸோ இப்படிலாம் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து பேட்டர்ன் வந்து மாற்றி மாற்றி அவங்களுக்கு பண்ணிடுவோம். ஆரி ஒர்க்கு எப்படி நம்ம அந்த ஃபோர் ப்ளவுஸஸ் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தனோ அதே மாதிரி பேட்டர்ன் ப்ளவுஸும் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் என்னென்னா எல்லாமே சாரியோட ப்ளவுஸ் தான். காட்டன் வந்து நாங்கள் அந்த துணி வந்து தனியாக எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்தந்த கலர் வேணும் அந்த கான்ட்ராஸ்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு தனித்தனியாக டூ பை டூ. இப்போ அதை இந்த புடவை கிளாத் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து கிளாத் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது காட்டன், பியூர் காட்டன். ஸோ அதனால் டூ பை டூ கிளாத் எடுத்து தான் வந்து அட்டாச்லாம் பண்ணியிருந்தோம். அந்த க்ரீன் கலர் பேட்ச்லாம் வருதுல்ல, ஸோ அதெல்லாம் அந்த நெக்கு வளைவு எல்லாமே வந்து அவங்க இதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை, நாங்களாக போட்ட பேட்டர்ன்ஸ் தான் எல்லாமே. ஏன்னா அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, உங்கள் கையில் நான் கொடுத்துட்டு போயிடுறேன், மொத்த ப்ளவுஸும் நீங்கள் ரெடி பண்ணி எனக்கு லாஸ்ட்டாக சொல்லுங்கள், வந்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கோல்டுக்கு மட்டும் அவங்க பேட்டர்ன் வந்து ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த பேட்டர்ன் வந்து இதுக்கு போட முடியாது அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பேக்கில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நெட்டு வந்து அப்படியே தெரிகிற மாதிரி வச்சுட்டு போட் நெக் மாதிரி பண்ணிவிட்டு அந்த நடுவில் அந்த பட்டன் வந்து கையிலேயே ஸ்டிச் பண்ணிவிட்டு பண்ணிட்டோம். அண்டு எப்பயும் போல் நம்ம நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே அது கொஞ்சம் தச்சுட்டோம், பிரின்சஸ் கட்டு போட்டு. ஏன்னா அது அவங்க கேட்ட அவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வந்து ஒரு நெட்டு மாடல் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து இதை தைச்சா நல்லா இருக்காது. அதனால நாங்கள் வந்து இப்படி இது மட்டும் இப்படி தைச்சிட்டோம். ஸோ இப்போ இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இதோட நெக்கு வேறு. நீங்கள் அந்த நடுவில் வந்து அந்த பால்ஸு எல்லாமே இந்த கிளாத் நல்லா பெருசாக இருந்தது. அதனால் இது வந்து சாரியும் எங்களுக்கு என்னன்னு தெரியல. இவங்க வந்து இதெல்லாம் நார்மலாக தைச்சிக்கிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு சாரீ. ஸோ அதனால் அது தனியாக அந்த மாதிரி பட்டது. அதுக்கப்புறம் இந்த டிசைன் வந்து நார்மலாக போட் நெக் வச்சுட்டு மேலே கொக்கி வச்சுருப்போம் அந்த ஜாயிண்ட்டு கிட்ட. அப்புறம் ஸ்கேலப் மாதிரி கொண்டு வந்துட்டோம். ஸோ ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வச்சு பண்ணது தான். இது பார்த்தீங்கன்னா பேக்கில் ரவுண்டு பார்ட் வச்சுட்டு கையில் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போம். அந்த இதுக்கு மட்டும் சில்க் காட்டன் தனியாக ஒரு கால் மீட்ரு வாங்கி அந்த கையில் வந்து அந்த அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இது இது ஒரு ப்ளவுஸ் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, சேம் அதே தான். ஸோ இந்த பேட்டர்ன் ப்ளவுசஸ் எல்லாமே அவங்களது தான். அண்ட் அதுக்கப்புறம் ஆரி ப்ளவுசஸும் அவங்களது தான். இப்போ நம்ம ரீசெண்டாக ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அதில் ஒன்று நான் உங்ககிட்ட காமிச்சிட்டேன். ஸோ டோட்டலாக அவங்களது five blouses and seven blouses ஒரு பேட்டர்ன் ப்ளவுஸு. இப்போ இன்னும் ஒரு ப்ளவுஸ் இருக்குது அவங்களது, நான் போடணும். இப்போ எனக்கு ஆர்டர்ஸ் வேறு வந்துருச்சு, நான் அதை போட்டுட்ருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் வந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே நாளில் போட்டு தர மாதிரி ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு. ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துலேயே முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணிட்டோம். ஸோ அந்த ப்ளவுஸ் வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோ வராது, ஒரு டூ டேஸ் கழித்து அந்த வீடியோ வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்டிச்சிங்லாம் பண்ணி வந்துச்சு. இப்போ இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் நான் அதை டெலிவரி பண்ணணும். ஸோ இப்போ இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த இந்த பேட்டர்ன் ப்ளவுசஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க ஃபுல்லு ப்ளவுஸுக்கு ஆரி பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாமே சேர்த்து twenty one thousand five hundred என்னமோ சம்திங் வந்ததுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஏன்னா இது இந்த டிசைன்ஸ்லாம் நான் தச்சு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. வீடியோ எடிட் பண்ணி போடாமையே வச்சுருந்தேன். இப்போ தான் நான் வந்து எடிட் பண்ணி போடுறேன். ஸோ டோட்டலாக வந்து அவ்வளோ அமௌண்ட்டு வந்துருந்தது. அவங்க வந்து பே பண்ணிவிட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஸோ நல்ல அதுக்கப்புறமும் அவங்க வந்து எனக்கு ஒரு ஒரு கஸ்டமரை பிடிச்சி கொடுத்தாங்க. ரீசெண்டாக வந்து ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸ் பண்ணி நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் நல்லா இருந்தது. நீங்கள் அது கூட வந்து அந்த அவங்க தான் எனக்கு வந்து அந்த அக்கா கிட்ட போங்க நல்லா பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி நான் பண்ணி கொடுத்தேன். ஸோ அந்த பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சிச்சு. கால் பண்ணிலாம் சொல்லிச்சு, நல்லா இருக்குக்கா, என்னோடய வந்து மேரேஜ் ப்ளவுஸ் இது நல்லா பண்ணி கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இது மொத்தமே பல்க் ஆர்டருன்றதுனால டோட்டலாக வந்து twenty one thousand five hundred something என்னமோ வந்தது. டெய்லர் கூலி, ஆரி ஒர்க்கு, அப்புறம் மெட்டீரியல்ஸ் இதெல்லாம் போக நமக்கு வந்து நின்று இருக்கும். ஒரு க ஒரு டென் தௌசண்டாவது நின்று இருக்கு எனக்கு. லாபம் தானே, பரவாயில்ல எனக்கு இந்த ஒர்க்கு ஆர்டர் எல்லாமே. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பேட்டர்ன் ப்ளவுஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கேளுங்க. டெய்லரிங் கிளாஸஸும் எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து நான் எடுக்க மாட்டேன், எனக்கு டெய்லரிங் பிடிக்காது, அவங்க வந்து எடுப்பாங்க. நான் இப்போ நான் ஆள் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அவங்க ஒரு நைன் இயர்ஸாக எனக்கு தைச்சி கொடுக்குறாங்க. அவங்க வந்து டெய்லரிங் கிளாஸ் எடுப்பாங்க. சண்டே சண்டே கிளாஸ் அவைலபிள் இருக்குது. ஆன்லைன் கிளாஸ்லாம் கிடையாது, ஒன்லி டைரக்ட் கிளாஸ் மட்டும்தான் டெய்லரிங். மற்ற எல்லா கிளாஸஸுமே ஆன்லைனும் இருக்குது, ஆஃப்லைனும் இருக்குது. நான் எடுக்கிற கிளாஸஸ் எல்லாமே ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் இருக்குது, டெய்லரிங் மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வேறு என்ன சொல்லலான்னு இருந்தேன், நிறைய சொல்லலான்னு இருந்தேன். வீடியோ பேசும்போது மறந்துடுறேன். நீங்கள் ஏதாவது கொஷின்ஸ் கேட்டிங்கன்னா ஆன்சர் பண்ணலாம், அதையும் நான் வந்து விட்டுடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு வந்து ஒரு ஒரு ப்ளவுஸ் இருக்குது, யூஎஸ் ஆர்டர் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் நேற்றே. அது சரி, இன்னைக்கு இதை போட்டுட்டு நாளைக்கு அதை போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நாளைக்கு நான் யூஎஸ் ஆர்டரு அவங்களுக்கு நான் எப்படி போட்டேன், அவங்களுக்கு நான் எப்படி டெலிவரி பண்ணேன், அது எல்லாமே உங்களுக்கு வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? Okay, bye.